Hi guys, welcome to Muppadai Training Academy. So கண்டிப்பா வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்ன அப்படின்னா 2025 நடந்து முடிந்த இந்த TNUSRB SI மற்றும் PC தேர்வு உங்களுக்கு உணர்த்தியது என்ன? TNUSRB உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்ச விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதா? இன்னைக்கு எண்டு இயருக்கு தான், உனக்கு இல்லை. ஓகேவா? இவனுக்கு எப்பயுமே இல்லை சரி எண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பா இது ஒரு சின்ன மோட்டிவேஷன் இந்த இயரோட எண்ட்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஃபினட்டா இந்த EXAM வந்து உனக்கான நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை தான் தெளிச்சு விட்டுட்டு போயிருக்கேன் நான் சொல்லுவேன். நீ தான் வந்து EXAM கஷ்டம், எங்க வாழ்க்கையை வந்து TNUSRB நிலக்கொலைச்சிருச்சு, இவங்களை நம்பி உக்காந்துட்டு இருந்ததுக்கு நான் இன்னும் சன்னியாசியாவே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய இது பண்ணீங்க. இதுல ஆன்சர் கீயை விட்டதுக்கு அப்புறம் எனக்கும் சாபம் கொடுத்தீங்க, போர்டுக்கும் சாபம் கொடுத்தீங்க. ஏன்டா அவன் கம்மி பண்ணீங்க ஆன்சர் கீயை, நீ ஏன்டா கிளைம் பண்ண, அவனே ஒரு ஆன்சர் கீ கொடுத்திருந்தான் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த EXAM உனக்கு உணர்த்தியது என்ன, இதுதான் வந்து இப்ப நம்ம சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் அதை நல்லா லிசன் பண்ணிக்கோ. இந்த EXAM இனிமேல் வரக்கூடிய காவலர் தேர்வை கனவாக நினைத்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் அப்படின்றத இந்த TNUSRB வந்து இந்த முறை கொஞ்சம் வெட்ட வெளிச்சமா ப்ரூஃப் பண்ணிருக்கு. அதாவது புதிதாக வரக்கூடிய கேள்வித்தாள் சிறிது கடினமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா சுலபமாகவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை மாத்தி இது கடினமானாலும் வைக்கல, புரிஞ்சவன் கண்டிப்பா என்னது பிஸ்தா அப்படின்ற மாதிரி புரிஞ்சவனுக்கு கண்டிப்பா என்ன வேணாலும் மார்க்கை எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் இந்த TNUSRB இந்த வருஷத்துல நடந்து முடிந்த இந்த SI மற்றும் PC தேர்வுகளை உங்களுக்கு உணர்த்திருக்கு. அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டு சுலபமா கட் ஆஃப் ஏத்தி விட்டுட்டு அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாமுக்கு வராம அவங்க பாட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதனால எங்களுடைய வாழ்க்கை தான் சீர்குலையுது. இதனால வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு தட்டி பறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளவு நாளா புலம்பிட்டு இருந்தீங்க. அப்பயுமே காவல்துறையை என்னமா கனவா வச்சுட்டு இருந்தவங்களுக்கு தான் வேலை கிடைச்சிச்சு. ஏன்னா அப்ப நீங்க சொல்றாங்களே கட் ஆஃப் ஏத்தி விட்டுட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க, ஆனா அவங்க அடுத்த லெவலுக்கு வரலன்ட்டு. ஆனா அவங்க வரலனாலும் போலீஸ் எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் ஆனவன் தானமா பிசிக்கலுக்கு போனாங்க, அதுலயும் கிடைச்சிச்சுல. சோ அதனால பயப்படாதீங்க. இந்த முறை EXAM என்ன பண்ணுச்சு, யாரு எதுல ஸ்ட்ராங்குன்னு நீ சொல்லிட்டு வந்தியோ அந்த ஸ்ட்ராங்கான ஏரியாவெல்லாம் நான் கீ புடுங்குற மாதிரி புடுங்கி விட்டுட்டேன். சோ இதுக்கப்புறம் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இந்த EXAM எழுத போறீங்க. அதனால இந்த போர்டு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறது, இனிமே தயங்காதீங்க, ரொம்ப நல்லா படிங்க, இன்னுமே அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கு, உனக்கு கிடைக்கும். கட் ஆஃப்னு அதனால தாங்க கம்மி பண்ணி வச்சிருக்கேன். சோ ஒரு 5, அதாவது போன முறைலாம் 8 நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எடுத்தாங்க, அதுக்கே வந்து அவ்வளவு கட் ஆஃப் வந்து இருந்தது. ஆனா இந்த முறை 5 டைம்ஸ் ஆஃப் வேகன்சிஸ்க்கே இவ்வளவு கட் ஆஃப் கம்மி பண்ணிருக்கேன்னா நீ உள்ள வரணும்ன்றது என்னோட ஆசை மட்டும் இல்ல, அந்த கடவுளோட விருப்பமும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB உனக்கு சொல்லியிருக்கு. அதனால பிசிக்கலுக்கு ரெடியா இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது அவர்களுடைய பெயர்கள் வந்த மாணவர்கள் இனி வரக்கூடிய பொங்கல் மற்றும் புத்தாண்டை கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு கொண்டாடலாம். ஜஸ்ட் ஒரு வாழ்த்துக்கள், யாராவது உனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு, இல்ல எனக்கு கூட ஒரு வாழ்த்துக்களை Happy advance new year sir, happy Pongal sir அப்படின்னு சொல்லிட்டு உன் வாழ்த்துக்களை தகவலை பரிமாறிட்டு நீ பார்த்துட்டு உன்னோட அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போன்னு சொல்லுது TNUSRB. ஏன்னா இந்த வாய்ப்பு இன்னொரு முறைலாம் உனக்கு போனா கிடைக்காது, இதை வந்து இந்த நிமிஷமே பயன்படுத்திக்கோ அப்படின்றதுதான் உனக்கு சொல்லுது. அதனாலதான் சொல்றாங்க இது இயரோட எண்டு தான், உனக்கான எண்டு கிடையாது. உனக்கான எண்டு என்னைக்கு என்னைக்கு அந்த சீருடையை எடுத்து உன்னுடைய தோல்ல அணியிறியோ அன்னைக்குதான் அது உனக்கான எண்டா அமையுமே தவிர அப்ப கூட அது எண்டு கிடையாது. அதுக்கடுத்து மோட்டிவேஷனோட நீ அடுத்து லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். சோ அந்த ஒரு காரணத்துக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. சோ இந்த வருடத்துடைய இந்த எண்டுல நான் சொல்லிக்க ஆசைப்படுறது என்னன்னா, தோல்வி அடைந்த மாணவர்கள் தோல்ந்து விடாதீர்கள், அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க அடுத்த வருஷம் வரக்கூடிய இதே பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வுகள்ல பங்கு பெறலாம். சார் அடுத்த வருஷம் வருமானா கண்டிப்பா வரும். 2026ல உனக்கு டிபாரே ஆக போகுது இல்ல ஏஜ். சோ ஒரு எலெக்ஷன் நடந்து ஒரு புது ஆட்சி வருதோ அல்லது இருக்கிற ஆட்சியை தொடருதோ ஏதோ ஒண்ணு, ஆனா தொடர்ந்தாலும் கண்டிப்பா பட்ஜெட்ல இவர்கள் சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்து வரக்கூடிய பட்ஜெட் அமைச்சாலுமே அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, காவல்துறையுடைய மானிய கோரிக்கையை நிறைவேற்றிட்டு காவல்துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்பத்தான் செய்வாங்க. ஏன்னா இதெல்லாம் என்னைக்கோ வேகன்சி ஷெடியூல் ஆயிட்டு அதுக்கே இப்பதான் EXAM நடத்தி முடிச்சாங்க. சோ இடைப்பட்ட காலங்கள்ல வந்திருக்கக்கூடிய புதிய வேகன்சியுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நிரப்புவாங்க. சோ அதனால கவலைப்படாம அடுத்த கட்ட ப்ரிப்பரேஷன்ல இருக்கவங்க அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை வேலையை பாருங்க. தோல்வி அடைந்தவர்கள் அடுத்த கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு போங்க. இதுல ஜெயித்துள்ள மாணவர்கள் கொஞ்சம் லெத்தாஜிக்கா இல்லாம அடுத்த கட்ட முயற்சிக்கு உன்னை சீரிய வேகத்தோட தயார்படுத்து அப்படின்றத ரிமைண்ட் பண்ணிட்டு போறதுக்கு தான் இந்த வருஷத்துடைய இறுதி நாள்ல நான் வந்திருக்கேன். ஸோ இதை நீங்க நல்லபடியா பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த இயர் எண்டு உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்க கடவுள் அடுத்த இயர் ஸ்டார்டிங்ல ஒரு வேலையோட தான் உன்னை வந்து மீட் பண்ணுவார். சரிங்களா? சோ பாருங்க, இணைந்திருங்கள், நிறைய விஷயத்த கத்துப்போம், நிறைய விஷயத்த தெரிஞ்சுப்போம். ஜனவரி மந்த்துக்கு அப்புறமா நாங்களும் புதுசா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய தகவல்களை பரிமாறக்கூடிய வகையில நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றோம். நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க வீட்டுல இருந்தே. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.